Welcome back to V P Facts Time. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னா, நம்ம இந்தியாவில் உள்ள தமிழ்நாட்டில் உள்ள krishnagiri மாவட்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். krishnagiri டேம் தென்பண்ணை ரிவர்ல கட்டப்பட்டிருக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல கட்டப்பட்டிருக்கு. இந்த டேம்ல இருக்க தண்ணி அக்ரிகல்ச்சருக்கும் குடிக்கவும் முக்கியமா யூஸ் ஆகுது. krishnagiri ஃபோர்ட் மிகவும் பழமையானது. இது விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்டது. இது கிரானைட் மலையின் மேல் அமைஞ்சிருக்கு. இந்த கோட்டை பதினாறாம் நூற்றாண்டு கட்டப்பட்டது. இந்த மெமோரியல் ராஜாஜியின் நினைவாக கட்டப்பட்டது. ராஜாஜியின் வாழ்க்கை வரலாறு மற்றும் சாதனை பொருட்களின் தகவல்கள் அமைந்திருக்கு. இந்த நீர்வீழ்ச்சி இந்தியாவில் நயகரா என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்துல தொங்கு பாலம் மற்றும் மீன் அருங்காட்சியகம் அமைஞ்சிருக்கு. சந்திரசூடேஸ்வரா டெம்பிள் வந்து krishnagiri மாவட்டத்துல ஒசூர்ல அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. இந்த கோயில் பதிமூணாம் நூற்றாண்டு சோழ மன்னர்களால் கட்டப்பட்டது. krishnagiri District சுத்தி இருக்க பவுண்டரிஸ் பத்தி தான் பார்க்க போறோம். சவுத் சைடுல தருமபுரி District, நார்த் சைடுல கர்நாடகா ஸ்டேட், வெஸ்ட் சைட்லயுமே கர்நாடகா ஸ்டேட், ஈஸ்ட் சைடுல திருவண்ணாமலை District. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம comment பண்ணுங்க. Thanks for வாட்சிங் வீடியோ. Bye friends. அடுத்து என்ன மாவட்டம் வேணும்னு மறக்காம comment பண்ணுங்க.